நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், உங்கள் மைண்டில் கூட என்ன சொல்கிறது, சில நெகட்டிவான காரியங்கள் வரக்கூடாது. அதில் ஒன்று தேவனுடைய வார்த்தை தான். பொய் சொல்லக்கூடாது, திருடக்கூடாது, களவு செய்யக்கூடாது, விபச்சாரம் பண்ணக்கூடாது, அடுத்தவங்க மனைவி இச்சிக்கக்கூடாது, அடுத்தவங்க கணவை கணவனை இச்சிக்கக்கூடாது, அடு பெண்களை இச்சிக்கக்கூடாது, ஆண்களை இச்சிக்கக்கூடாது, இவங்களை ரசிக்கக்கூடாது, சரீரத்தை. எத்தனை பேர் புரியுது? ஆமாம், இதுதான் பெரிய தேவனுக்கு பிரியமில்லாத செயல். அதே போல தான் நீயோ கடன் வாங்காதிருப்பாய், கடன் கொடுப்பாயின்னு வசனம் சொல்லுது. ஆனால் பிசாசு தந்திரமாக நம்மளை கடன் வாங்க வச்சு கடனால் ஆக்கிட்டான். கடனும் வாங்கக்கூடாது, கவலையும் படக்கூடாது, சரிங்களா? அளவும் கூடாது, ஆனந்த கண்ணீர் மட்டும்தான் வரணும், சரிங்களா? இது எல்லாமே இருக்குது, இப்படி ஒரு வாழ்க்கை இருக்குது. இதெல்லாம் தேவனுடைய பிள்ளைகள் வாழ்கிற வாழ்க்கை, சரிங்களா? ரைட். இது விசுவாசம் வளர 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 ஆக்டிவேட் ஆயிரும் ஆட்டோமேட்டிக்காக. அப்போ கர்த்தர் என்னோடு சொன்ன ஒரு காரியம், நான் நான் இந்த கடன் வாங்குறதுக்கு இப் துணிஞ்சிருவேன். இந்த பொருளை நடகு அடகு வைக்கிறது, நான் அதான் சொன்னேன். இப்போ பொருள் உணர்ந்து சொல்கிறேன், தயவு செய்து பொருளை அடகு வைக்காதீங்க, பொருளை வித்துருங்கன்றேன். விற்று உங்கள் கடனை அடைச்சிட்டு நிம்மதியாக இருங்க. ஆமேன் சொல்லுங்கள். நீங்கள் உலகத்தையே ஆதாயப்படுத்தினாலும் ஜீவனை இழந்துடாதீங்க. நிறைய பேர் பார்த்துருக்கீங்களா, கடனுக்காக விற்றா எங்கே வாங்க முடியும்? உலகத்தான் சொல்கிற டைலாக்கு, நகையை விற்றா வாங்க முடியுமா அப்படின்றான். சரி, ஆள் செத்தா நீ கொடுப்பியான்னு நான்லாம் நகையை விற்றா வாங்க முடியாதுன்னு ஆலோசனை சொல்கிறவன், நீங்கள் வருத்தப்பட்டு நகையை மீட்க முடியாமல் செத்து போயிட்டீங்கன்னா என்ன பண்ணுவான்? வருவானா இவன்? வரவே மாட்டான். இப்படிப்பட்டவன் தான் உங்களுக்கு அட்வைஸ் சொல்லுவான். விற்றா வாங்க முடியுமா, செத்தா வாங்க முடியுமா நான் கேட்பேன். புரியுதுங்களா? நான் சொல்லுவேன் ஆலோசனை, விற்று கடன் அடைச்சிட்டு நிம்மதியாக வாழுங்கன்றேன். நீங்கள் நகை கடனோடு இருக்கும்போது உங்கள் ஜெபமே ஜெப குறிப்பே இதுக்காயிருது. ஆனால் விற்று செட்டில் பண்ணிட்டீங்கன்னா சந்தோஷமாக ஜெபம் பண்ணுவீங்க. எத்தனை பேர் புரியுது? தேவனுக்கு உங்களுக்கு இருக்கிற உறவுல எந்த பாதிப்பு வருதோ அதை கேன்சல் பண்ணுங்க இயேசுவின் நாமத்தினால். ஆமேன். சரி, ரைட், நல்லா புரிஞ்சுக்கோங்க. அப்போ கடன் வாங்குறதுக்கு நான் கூச்சப்பட மாட்டேன்னு வச்சுக்கோங்களேன். ஆமாம். ஆனால் கர்த்தர் திருத்திட்டு வராரு. இன்னைக்கு ஒரேடியாக ஸ்டாப்பே பண்ணிட்டார். கர்த்தர் என்னோடு சொன்ன ஒரு வார்த்தை. ஆமாம், இதை பற்றி கேட்கும்போது தேவைகள் இருக்கும்போது கடனை பற்றி நீங்கள் சொல்லுங்கப்பா, கடன் வாங்கக்கூடாதுன்னு எனக்கு தெரியும். ஆனால் சில நேரம் முடிய மாட்டேங்குதே, சில நேரம் நெருக்கம் தாக்கம், பிசாசு சைட்லேருந்து ஆளுகளை ஏ விட்டு நிம்மதியெல்லாம் குலைக்கிறானே, அதுக்கு பிசாட்டில் நம்ம ஏதாவது ஒன்று பண்ணிடலாமே, செட்டில் பண்ணிடலாமேன்னுலாம் தோணுது அப்படின்னப்போ தான் கர்த்தர் சொன்னார், நீ கர்த்தர் என்கிட்ட சொன்னது ஏற்றுக்கொள்ள மனதாக இருந்தால் ஏற்றுக்கொள்ளுங்க. நீ கடன் வாங்கி சமாளித்து தற்காலிகமாக சமாளித்து வாழ போறியா, இல்லை என்ன விசுவாசித்து ஆள போறியா அப்படின்னார். கையை தட்டி எத்தனை பிடி பிடிச்சவங்க, புரிஞ்சவங்க, தெரிஞ்சவங்க, ஏற்றுக்கொள்கிறவங்க கையை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துங்க. அதை தான் நான் உங்களுக்கும் சொல்கிறேன். நீங்கள் கடன் வாங்கி கடன் வாங்கி இந்த கடனை சமாளிக்க அந்த கடன், இந்த கடனை சமாளிக்க அந்த கடன், யார் யார் காலெல்லாமோ கையிலெல்லாமோ விழுந்து, சரிங்களா, காசை வாங்கி நீங்கள் கடன் அடைச்சி சமாளிக்க போகிறீங்களா? நிரந்தர முடிவு கிடையாது. அப்படிதானே? நீங்கள் கடனை கடன் வாங்கி கொடுத்தா அது நிரந்தர முடிவா?
கிஃப்டாக வந்து கொடுத்தா தான் நிரந்தர முடிவு. கடனை வாங்கி சமாளித்து வாழ போறீங்களா? இல்லைன்னா தேவன் என் கடனை அடைப்பார், நான் கடன் வாங்காதிருப்பேன், கடன் கொடுப்பேங்கிற வாக்குத்தத்தம் எனக்கு நிறைவேற்ற அவர் வல்லமை உள்ளவராக இருக்கிறார். எப்படி தருவார்னு தெரியாது. எத்தனை கோடி கடனாக இருந்தாலும் சரி, தப்பு பண்ணிட்டேன் சொல்லுங்க, வியாதியஸ்தனுக்கு தான் வைத்தியம் தேவையாம், அவருக்கு தெரியும். நீங்கள் தப்பு பண்ணிட்டீங்க, கடனாளியாக இருக்கிறீங்க, கடன் அடைக்கிறதுக்கு அவர் தானே தரணும், ஃபைனான்சியர். எத்தனை பேர் புரியுது? வியாதியாக இருக்கிறவனுக்கும் வைத்தியம் தேவையாம். வியாதியஸ்தனுக்கு வைத்தியன் என்ன கொடுப்பாரு? நல்ல வைத்தியன் சுகத்தை கொடுப்பார். நீங்கள் கடனாளியாக இருக்கிறீங்க, கர்த்தர் உங்களுக்கு என்ன கொடுப்பாரு? கடன் அடைக்கிறதுக்கு ஆமாம் சோர்ஸை கொடுப்பார். விசுவாசிக்கிறீங்களா? உங்கள் கடனை கர்த்தரால் அடைச்சா தான் விசுவாசம் பெருகும். உங்கள் கடனை மற்றவங்களால் அடைச்சாங்கன்னா விசுவாசம் சிறுகும். விசுவாசத்தில் லோவாயிட்டே இருப்பீங்க. மற்றவங்ககிட்ட கை நீட்டி கை நீட்டி அடுத்த அடுத்த கடன். பொறுமையாக இருங்க, என்கிட்ட இப்போ காசு இல்லை, வரும்போது தரேன், சரிங்களா? என்ன மனுஷங்க நெருக்கின நெருக்கம் என்ன ஆயிரும்னா, ஆமாம் உங்களை வாழ விடாது. நீங்கள் இவங்களுக்காக வாழக்கூடாது. தப்பு பண்ணிட்டீங்க இல்லையா, கத்தட்ட மன்னிப்பு கேளுங்க, முடிஞ்சு போச்சு. ஆமாம், புரியுதுங்களா? ரொம்ப முக்கியம். தப்பு கடன் வாங்கக்கூடாது, வாங்கிட்டோம், இதோடு ஸ்டாப் பண்ணுங்க. இயேசுவின் நாமத்தினால சொல்கிறேன், எவ்வளோ பெரிய நெருக்கடி வந்தாலும் சரி, தலைக்கு கத்தியே வந்தாலும் சரி, ஆமாம் என்கிட்ட இல்லை, வரும்போது தரேன். எப்போ வரும்? தரும்போது வரும். ஆமாம் ஆமாம், தரும்போது கண்டிப்பாக தந்துடுறேன். நான் அப்படி தான் கடன்லேருந்து முதல்ல தப்பிச்சேன். சூப்பராக வந்துட்டு இருந்தேன், இடையில குழப்படி ஆயிட்டு. ஆமேன். ஆமாம், கர்த்தர் என்ன சொல்லி தந்த வார்த்தை சொல்லுங்கள். நான் கடன் வாங்காமல் சமாளித்து வாழ மாட்டேன். கடனை கர்த்தருடைய கிருபையினால் அடைச்சி நான் ஆளுகை செய்வேன். கர்த்தர் மேலே விசுவாசம் வச்சு கடன் அடைச்சி நான் ஆளுகை செய்வேன். நான் இனி யாருக்கும் அடிமையாக இருக்க மாட்டேன். கையை தட்டி கையை தட்டி கையை தட்டி. இது வரைக்கும் நீங்கள் அடிமைப்பட்டதெல்லாம் போதும். ஆமேன். இனி நீங்கள் புதுசாக போய் யாருக்கிட்டையும் அடிமையாயிராதீங்க, யார்கிட்டையும் கடன் வாங்காதீங்க. ஸ்ட்ராங்காக சொல்கிறேன். ஆமேன். என்ன ஆனாலும் சரி, ஆமாம், அப்படி அப்படிலாம் உங்களை விட்டுற மாட்டார். எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் தூக்கி எடுப்பார். ஆமேன். நீங்கள் வட்டி கடன் வாங்கியிருக்கிறீங்களா? பெருகிட்டே இருக்கா, கவலைப்படாதீங்க. நீங்கள் ஒழுங்காக வேலையை செய்யுங்க. தேவன் தந்திருக்கிற வேலையை உண்மையாக செய்யுங்க. ஆண்டவர் பலத்தை தருவார். ஜுவல்லெல்லாம் இருந்துச்சுன்னா விற்று கடன் அடைங்கன்றேன். தயவு செய்து நீ வட்டி கட்டிகிட்டு இருக்காதீங்க. ஆமேன். நீங்கள் உங்களுக்கு ஜுவல் இருக்கும்னா நீங்கள் விற்று கடனை அடைச்சிட்டு, இல்லைன்னா விற்று விற்றதோட முடிஞ்சு போயிடட்டும். விற்று ஒன்றுமே தேராது பிரதர், நூறுரூவா இரநூறுவா தரோம் பரவாயில்லன்றேன். அப்படி ஒரு கடனாளியாக வட்டி கடனாளியாக நீங்கள் இருக்காதீங்கன்ற. நகை தானே வேணும், நகை கத்த தருவார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஆமேன். அதனால் முடிவெடுங்க. இன்றைக்கி ஒரு முடிவெடுங்க. நீங்கள் நகை போட்டுட்டு சொல்லுங்கள், உலகம் முழுவதையும் ஆதாயப்படுத்தினாலும் உங்கள் ஜீவனை இழந்துடாதீங்க. ஆமேன். ஆமாம், நிறைய பேர் கடனை நினச்சி நினச்சி ச இழந்துடுறாங்க, வாழ்க்கையை தொலைச்சிடுறாங்க. தயவு செய்து பிசாசுடைய தந்திரம் அது, உங்களை பயங்காட்டியே வச்சுருப்பான். சரிங்களா? கர்த்தர் நல்லவர்.